அயன் படத்துக்கு part 2வே எடுக்கலாம் என்று சொல்லும் அளவுக்கு சென்னையில் மிகப்பெரிய தங்க கடத்தல் விவகாரம் ஒன்று வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நடந்தது என்ன பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
கடந்த 2 மாதத்தில் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் கடத்தல் கும்பல் ஒன்று 167 கோடி ரூபாய் மதிப்புள்ள 267 கிலோ தங்கத்தை கடத்தியிருக்கும் அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. இவர்கள் இலங்கையை சேர்ந்த கடத்தல் கும்பல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சென்னை விமான நிலையத்திலேயே ஒரு கடையை வாடகைக்கு பிடிக்க கடத்தல் கும்பல் முடிவு செய்துள்ளது. அதன்படி கிஃப்ட் பொருட்களை விற்கும் ஒரு கடையை திறந்து அதற்கு 8 பணியாளர்களை நியமித்துள்ளது. இந்த கடையை திறக்க கடத்தல் கும்பல் 77 லட்சம் ரூபாய் ஹவாலா பணத்தை யூடியூபர் சபீர் அலியிடம் வழங்கி கடையை திறக்க வைத்ததாக தெரிய வந்துள்ளது. சபீர் அலி விமான நிலையத்தில் கடையை திறக்க விட்வேடா PRG என்ற ஒப்பந்த நிறுவனத்தின் ஊழியர் பிருத்திவி உதவி செய்துள்ளார். இவர் சபீர் அலியோடு சேர்த்து மொத்தம் 3 நபர்களுக்கு விமான நிலையத்தில் கடைகளை வைக்க விமான நிலைய இணை பொது மேலாளர் செல்வநாயகத்திடம் சிபாரிசு செய்துள்ளார். பிருத்வியின் பரிந்துரை அடிப்படையிலேயே சபீர் அலிக்கு விமான நிலையத்தில் கடை ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிருத்வி தமிழக பாஜகவின் மாணவர் அணியில் மாநில பதவியில் இருந்து வந்துள்ளார். மேலும் இவர் மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலின் முன்னாள் உதவியாளர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் சபீர் அலி ஏர்ஹப் என்ற கடையை நடத்த தொடங்கியுள்ளார். அந்த கடையை வைத்து விமான நிலையத்தின் வழியாக கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக பல முறை தங்கத்தை கடத்தியுள்ளனர். தங்கத்தை வெளிநாடுகளிலிருந்து மலக்குடலில் மறைத்து வைத்து கடத்தி வரும் பயணிகள் தங்கத்தை கழிவறை வழியாக ஏர்ஹப்பில் உள்ள கிஃப்ட் கடை ஊழியர்களிடம் ஒப்படைப்பார்களாம். சென்னை விமான நிலையத்தில் இவர்கள் கடை வைத்துள்ளார்கள் என்பதால் அவர்களிடம் வெளியே செல்ல பாஸ் இருக்கும். அத்துடன் கடை வைத்திருக்கும் காரணத்தால் சோதனையில் சிக்காமல் தப்பியிருக்கிறார்கள். இப்படியாக சுமார் 267 கிலோ தங்கம் கடத்தும் வரை இந்த சர்வதேச கடத்தல் கும்பலின் வியூகம் வெளியாகவில்லை. ஆனால் கடந்த ஜூன் 27ஆம் தேதி பயணி ஒருவரின் நடவடிக்கையில் ஏற்பட்ட சந்தேகம் அவரை சிக்க வைத்துள்ளது. அந்த பயணிதான் பரிசு பொருள் கடையை காட்டிக் கொடுத்துள்ளார். அதன் பிறகுதான் சபீர் அலி மற்றும் சகாக்களின் தங்க கடத்தல் வேட்டை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் இந்திய விமான நிலைய ஆணையத்தின் 2 மூத்த அதிகாரிகள் வீடுகளிலும் பிருத்வி வீட்டிலும் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பிருத்வி தற்போது அமெரிக்காவிற்கு சென்று விட்டதாக அவரது குடும்பத்தினர் சுங்கத்துறை அதிகாரிகளிடம் கூறியுள்ளனர். தொடர்ந்து சபீர் அலி உள்ளிட்ட சகாக்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களிடம் நடைபெற்ற விசாரணையில் ஏர்ஹப் பரிசு பொருட்கள் கடையில் வேலை செய்த அனைத்து ஊழியர்களும் தங்கத்தை மலக்குடலில் மறைத்து அதனை கடத்த பயிற்சி பெற்றவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் ஏர்ஹப் கடையில் அல்லது விமானம் வந்திறங்கும் பகுதியில் உள்ள M1 மற்றும் M2 கழிப்பறைகளில் தங்கத்தை ஒப்படைப்பார்கள். கடை ஊழியர்கள் தங்கத்தை பெற்று தங்கள் மலக்குடலில் மறைத்து விமான நிலையத்திற்கு வெளியே கடத்துவார்கள் என்று சபீர் அலி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். எந்த அனுபவமும் இல்லாத யூடியூபர் சபீர் அலிக்கு பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த சென்னை விமான நிலையத்தில் 10,000 சதுர அடி இடத்தில் பரிசு பொருள் கடையை மிக விரைவாக அமைக்க பிருத்திவி உதவி செய்திருக்கிறார். பிருத்விக்கு ஏர்போர்ட்டில் இடம் கிடைக்க அவரது பாஜக தொடர்புகள்தான் காரணம் என்று கூறப்படுகிறது. மேலும் பிருத்வியிடம் விசாரணை நடைபெற்றால் பல முக்கிய அரசியல் புள்ளிகளும் சிக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. சர்வதேச கடத்தல் கும்பல் விமான நிலையத்திலேயே கடையை போட்டு தங்கி கிலோ கிலோவாக தங்கம் கடத்திய இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.